இந்தியாவில் உள்ள சில முக்கிய பறவைகள் சரணாலயங்கள் வந்து நைன்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க, புவியியல் புக்கில். அதை நம்ம shortcut பார்க்க போகிறோம். ஒரு ஏழு இது கொடுத்துருக்காங்க. கூந்தன்குளம் தமிழ்நாட்டில் இருக்குது, குமரகம் பறவைகள் சரணாலயம் கேரளா, பரத்பூர் பறவைகள் சரணாலயம் ராஜஸ்தான், மயானி பறவைகள் சரணாலயம் மத்திய பிரதேசம், உப்பளப்பாடு ஆந்திர பிரதேசம், நல் சரோவர் அப்படிங்கிறது குஜராத், நவாப்கஞ்ச் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஏழும் கொடுத்துருக்காங்க. shortcut எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நவாப்கஞ்ச் உத்தர பிரதேசம். இதில் என்னென்ன நவாப் ஞாபகம் வச்சுக்கலாம், உத்தரவு ஞாபகம் வச்சுக்கலாம். நவாப்னா அந்த காலத்து அரசர்களை நவாப்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி போடுவாங்க? உத்தரவு போடுவாங்க. எல்லாருக்கும் நவாப் உத்தரவு போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கஞ்சன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதை உத்தமே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உத்தமனாக இருக்கவனு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவன் ஒரு கஞ்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக நல் சரோவர். நல் சரோவர் அப்படின்னா இப்போ நல்ல நல்லவர்கள், இந்தியாவில் நல்லவர்கள் நிறைய பேர் வந்த இடம் குஜராத். அதாவது நம்ம நாட்டோட நல்லவர் யார்? முதல்ல வர ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் வந்து காந்தி. ஸோ காந்தி பிறந்த ஊர் குஜராத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நல்ல குஜராத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக உப்பளப்பாடு ஆந்திர பிரதேசம். ஆந்திராவில் வந்து காரமும் உப்பும் அதிகமாக போட்டுருவாங்க. அப்போ உப்பு சாப்பாடுனாலே உப்பளப்பாடுனா உப்பு சாப்பாடு, உப்பு சாப்பாடுனா ஆந்திர பிரதேசம். இல்லைன்னா அங்கே மு முதல்வரோட புகழ் வந்து இப்போ உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு, பாடுறாங்க. ஆந்திர ஆந்திராவோட முதல்வர் புகழ் பாடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மயானி மத்திய பிரதேசம், முதல் லெட்டர் எம் எம் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை மத்தியானம், மத்தியானம் மயானம், மயானம் மயானத்தில் இருக்க மாதிரி தூக்கம் வருது, மத்தியானம் மயான தூக்கம் வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பரத்பூர், இதில் பூருங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜஸ்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊருங்கிற இடத்தெல்லாம் ஆட்சி பண்ணுறது யார் அப்படின்னா ராஜா தான் ஆட்சி பண்ணுவான். அப்படி இல்லைன்னா பரத்னு ஒரு படத்தில் ராஜாவாக நடித்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குமரகம் கேரளா. இதில் எம் குமரன் ஒரு படம் உண்டு, ஜெயம் ரவி படம். அந்த படத்தில் ஹீரோயின் வந்து கேரளாலேருந்து வரும். அப்போ குமரம் குமரன் வந்துட்டாலே எம் குமரன்னாலே கேரளா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குமரகம்னா கேரளா. கூந்தன்குளம் தமிழ்நாடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே பறவைகள் சரணாலயம் இருக்குது, அங்கே யாருமே வெடி வெடிக்க மாட்டாங்க. ஸோ இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இல்லை இப்படி இன்னும் இன்னும் வித்தியாசமாக எப்படி ஞாபகம் வைக்கிறாங்கன்னா இப்போ குமரகம்னா கேல ஆரம்பிக்கும், கேரளாவும் கேல ஆரம்பிக்கும். அதே மாதிரி பரத்பூர், இதில் பிஏ எடுத்துட்டீங்க, இதில் ராஜஸ்தான் ஸ்டார்டிங் லெட்ரு பார், பாருங்கிற மாதிரி வரும். பரத்பூர்னா பிஏ பார், அந்த ஆறுக்கு பதிலாக ராஜஸ்தானில் ஆறு சேர்த்தோம்னா ஆறுங்கிறது ராஜஸ்தான், பிஏங்கிறது பரத்பூரை குறிக்கும், ஆறுங்கிறது ராஜஸ்தானை குறிக்கும். இதில் இன்னொரு ஒரே மாதிரி லெட்ரு வந்து மயானி எம் மத்திய பிரதேசத்துக்கும் எம், ஸோ எம்எம் வருது. இந்த உப்பள சாப்பாடு you by ஏ, நம்ம படம் பார்க்கும்போதெல்லாம் you by A certificate போடுவாங்கல்ல, ஸோ அப்போ அதை மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். You by ஏனா உத்தர உப்பளப்பாடு ஆந்திர பிரதேசம். ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் குட் குஜராத், இப்போ நல்லனா குட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குஜராத்துங்கிறது ஜி, அது ஜி ஜின்னு வரும். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி shortcut வீடியோஸ் வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.